இன்னை காலையில டாக்டர் படிப்புக்காக அமெரிக்கா போயிடுறேன் என்னுடைய ஸ்டூடண்ட் ஒருத்த அமெரிக்கா போறது இதுவே முதல் தடவை எனக்கு அவ்வளவு பெருமை தெரியுமாம்மா கரெக்டா ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் ஆமா இந்த ஸ்டூடண்ட் அவங்க கிட்ட எத்தனை வருஷம் படிச்சாரு ஒரு வருடம் ஒரே ஒரு வருடம் அப்புறம் எரிமின் ஸ்கூலில் வாத்தியார் அனுப்ப இவன் என்கிட்ட ஒன்னாம் கிளாஸ் படிச்சான் ஆ ஆ அப்படின்னு பன்னெண்டு உயிரத்துல நான் தான் சொல்லி கொடுத்தேன் ஒன்னு ரெண்டு இல்லம்மா பன்னிரெண்டு உயிர

Yeah. <laughs> yeah Yeah, yeah. yeah.

ஜெயா சாரி நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டேன் நான் இது உங்க அம்மாவை அடிக்கவே இல்லையே இன்னைக்கு வரைக்கும் உங்க வீட்டுல எல்லா வேலையும் நான் தானே செஞ்சிட்டு இருக்கேன் ஆமா இது ஒரு பெரிய விஷயமா என்ன ஒருத்தருக்கு எடுத்துட்டாரு இனிமே வாழ்ந்தா அவரோட தான் வாழ்வேன்னு நான் சொன்னேன்ல நீ உண்மையில நல்லவரா இருந்தா அவர் யாரு என்னென்ன தேடி கண்டுபிடிச்சு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம் வாஸ்து வந்தாங்க நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை நான் அப்படித்தான் செஞ்சிருக்கணும் ஆனா இது ஏன் மிஸ்டேக் இல்லைங்க நீங்க எனக்கு இல்லையானு தெரிஞ்சதும் மறு நிமிஷமே இந்த உலகமே எனக்கு சூன்யம் மாதிரி ஆயிருச்சு ஆனா இப்போ ஒண்ணு கெட்டு போகல அவர் யாரு என்னன்னு சொல்லுங்க என் உயிரை கொடுத்தாவது அவர் எப்படியாவது தேடி பிடிச்சு இந்த கல்யாணத்தை நான் நல்லபடியா நடத்தி வைக்கிறேன் நல்லபடியா நடத்தி வைக்கிறேன் என்ன லவ் பண்றேன்னு சொல்றீங்களா உண்மையானதான் இருந்தா நீ யார கனியாரம் முடிச்சாலும் பரவாயில்ல நீ சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும் அதுதான் என் லட்சியம் அதுதான் என் லட்சியம் அவர் எப்படி இருப்பார் அடையாளம் சொன்னீங்கன்னா

ஒரு டமாஸ் பத்தியா போன்றா போண்டா கொடுத்த மாதிரி இந்த பேப்பர் இந்த பேப்பர்ல உன்ன அப்படியே போட்ட பிடிச்சு போட்டிருக்கான் இத பாரு என்ன போட்டா குடிச்சு போட்டுக்கா ஒருக்கா சினிமாவில் ஹைட் குடுக்க கூப்பிட போறானோ நீ இல்ல இது வேற ஆளு ஏண்டா கஷ்டமாலும் இது நான் இல்ல நீங்களே இது வேற ஆளுத ஏண்டா இது மெய்யால நான் இல்ல பாதியாரே அந்த கொந்த ஒரு சிரிச்சி வாதியாரே மேலாட்டு படிப்புக்காக அமெரிக்கா போகிறா அதான் மேலாட்டு ஃபைனல் சொல்லி தேர்வுல படிக்க வாதியாரே பை பிரதர் சொன்னா நம்ம வாதியாரே இந்த ஆளு கோட்டை சூட்டு நாம लुங்கி ஜிப்பா இதுக்கு நமக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்ல ஓஹோ ஏடா எனக்கு ஒரு சின்ன டவுட் இது மெய்யாலமே வேற ஆளா இல்ல என்ன புடி கொடுத்தா பிரேஸ் கடிக்குன்னு போலீஸ்காரன் போட்டுக்கிறானா வாதியாரே தைரியமா இது வேற ஆளு நம்ம

தெரியுமாடா நீ யாரு கிட்ட மோதிக்கின தெரியாது வெய்யால தெரியாது தெரியாது தெரியுமா தெரியாத சத்தியமா தெரியாது சரிப்போ உங்களோட கொஞ்சம் பேசணும் சார் சார் இல்ல போலீஸ் ரொம்ப நேரம் பாலம் மாட்டா பிரிசாமி

இது உங்க வாழ்க்கை பிரச்சனை அதான் நமக்கு வாழ்க்கையே பிரச்சனை தான்பா எந்த இருந்தாலும் பரவாயில்ல நம்ம கூட்டாளிக்கு முன்னாலே சொல்லு என்ன நான் சொல்றது சொல்லு சார் செய்ய தங்கமான பொண்ணு சார் கல்யாணம் பண்ணா உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் சொல்லி பிடிவாதமா இருக்கா சார் தயவுசெய்து செய்து அவளை ஏமாத்திராதீங்க எப்படியாவது அவளுக்கு வாழ்க்கை கொடுங்க சார் ப்ளீஸ் என்னடா அது புச்சாக்குது ஜெயாங்கிறான் கண்ணாலங்கிறான் எனதான் கட்டிக்கிறான் ஒரே குழப்பமாக்குதா யார் பாரு ஜெயா ஹிந்தி பண்ணிட்டு பொண்ணு சார் ஒரு நாள் நைட் சினிமா பாத்துட்டு வரும்போது இவர் அந்த பொண்ண கெடுத்துட்டாரு அதுல இருந்து அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணா இவர்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி பிடிவாதமா இருக்கு சார் அந்த பொண்ணு தான் இவரு போட்டோ கூட கொடுத்து அனுப்பிச்சது ஆ இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது பாரு நீ நான் நீ நீ இங்கே இருப்பா அப்பதான் அமெரிக்காவுக்கு போயிருக்கான்னு சொன்ன பாரு அந்த ஆடி இந்த பொண்ணு இவன் நீதான் அந்தான்னு நினைச்சிக்கிட்டு உன்னை இந்த பொண்ண கல்யாணம் பண்ணிக்க சொல்றான் அதுக்கு என்னடா பண்ண சொல்ல நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இட்டா சொல்லு இட்டாந்து என்னடா பண்றது இம்மா நாளைக்குதான் தடாய பிசனஸ் பண்றது பெருசா எதாவது பிசினஸ் பண்ண வேணாம் இந்த பொண்ண அரேபியாவுக்கு அனுப்பிச்சு அங்க வித்து விடுவான் அரேபியாவா அது எங்கட இருக்கு பண்டலூர் தண்டனா தும்புவாரு சத்தரேன் அங்க போய் விசாரிச்சு அரேபியா எங்க கீதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாரு அந்த பொண்ண இட்டா சொல்லுதா எம்பொருமே மிக்க தும்பு சே சே நட நட இதை பாருப்பா நான் அந்த பொண்ணை கண்ணாலும் கட்டிக்கிறேன் ரொம்ப தேங்க்ஸ் சார் ஆனா ஊரறிய கண்ணாலும் கட்டிக்க மாட்டேன் அந்த பொண்ணை எங்க கூட்டினுவா நம்ம கூட்டாளிங்க முன்னால இங்க நான் வச்சு கண்ணாலும் கட்டிக்கிறேன் இல்ல சார் அந்த பொண்ணு வீட்டை விட்டு அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு தனியா வர சொன்னா வராது சார் பாருப்பா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் வேணுமா வேணாமா வேணும் சார் வாழ்க்கை வேணுமா வேணாமா வேணும் சார் அப்படின்னா சார் அந்த பொண்ணு தனியா வீட்டை விட்டு வர சொன்னா வராது சார் அதெல்லாம் இங்க பேசப்படாது இட்டுக்கணும் வேணும் வரணும் இல்லங்காட்டி வர வரமாட்டார் நன்றா சாரி சார் அந்த பொண்ணு எங்கிட்டு வர்றது எங்கடா சொல்றது என்னுடைய காதலை இன்னும் சில நாட்களுக்கு சஸ்பென்ஸ் ஆகவே வைத்திருக்க நினைத்தேன் ஆனால் ஃபோட்டோவுடன் நீங்கள் வீதி வீதியாக அலைவது போது எனக்கு பரிதாபமாக உள்ளது அதனால் தான் உடனடியாக இந்த கடிதத்தை எழுதுகிறேன் மற்றவை நேரில் அன்பு காதலி சேயா என்ன லவ் லெட்டரா அதானே இல்ல என் ஃப்ரெண்ட் லெட்டர் எழுதிட்டு இருந்த ஜெயா ஒரு வயசு பொண்ணு ஒட்டமாடி பாத்ரூம் கணத்தடி கொல்லப்புரம் இந்த மாதிரி இடங்கள்ல தனிமையில உட்காந்து ரசிக்க ஆரம்பிச்சாலே அவ ஒரு உச்ச கட்டத்துக்கு வந்துட்டு தான் அர்த்தம் கரெக்டான ஆமாக்கா அவளை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு ஏதோ விளையாட்டுக்கு அந்த போட்டோ குடுத்துட்டேன்னா அதை வச்சுக்கிட்டு அவரை அழையிறது பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு அதனால என் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் இந்த லெட்டரில் எழுதிட்டேன் இன்னைக்கு இது அவர்கிட்ட கொடுக்க போறேன் லெட்டர் கொடுக்குறத விட நேரில் சொன்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்காது இல்லை இல்லை இந்த லெட்டரை நான் பத்திரமா வச்சுக்க போகிறேன் யாருமே இல்லாத இடத்துக்கு அவரை தனியாக கூட்டிட்டு போக போகிறேன் அந்த இடத்துல கண்ணுக்கு எத்தனை தூரம் வரைக்கும் யாருமே இருக்கக்கூடாது நாங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா இருக்கணும் உங்களை படிச்சு பாருங்க படிச்சு பாருங்க Look at him.